اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம எழுத போகிற உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு 5 உதாரணங்கள் ஃபேலை கொண்டு ஆரம்பமாகும், ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்ற ஒரு 5 உதாரணங்கள் பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் உதாரணம் பாருங்கள். இஸ்தக்பல, இஸ்தக்பல ஜெய்துன் உஸ்தாதஹு. இஸ்தக்பல ஜெய்துன் உஸ்தாதஹு. பாருங்க, இஸ்தக்பல அப்படிங்கிற மாதியான ஃபேலை கொண்டு, இஸ்தக்பல அப்படிங்கிறது இஸ்தஃஅல வசன், இஸ்திஃஆலி பாபுன்னு சொல்லுவாங்க. இஸ்தக்பல ஜெய்துன் உஸ்தாதஹு, ஜெய்தாகிறவன் தன்னுடைய ஆசிரியரை, இந்த ஹூ வந்து ஜெய்தை பார்த்து மெழுது, ஜெய்தாகிறவன் தன்னுடைய ஆசிரியரை வரவேற்றான். இஸ்தக்பல அப்படின்னா வரவேற்றான். அரபியில் வந்து இஸ்திக்பால் அப்படிம்பாங்க. இஸ்திக்பால் அப்படின்னா வரவேற்குதல், வரவேற்புரைன்னு போடுதோம்ல, அதான் இஸ்திக்பால். அப்போ ஜெய்து என்பவன் தன் ஆசிரியரை வரவேற்றான். பாருங்க, வரவேற்றவன் யாரு? ஜெய்து. அப்போ இது ஃபேலு. வரவேற்றவன் வெளியே இருக்கிறான், அப்போ அது ஃபாயில். வரவேற்றப்பட்டவர் யாரு? ஆசிரியர், அப்போ அது மஃபூலு. இந்த உடையன்னு அர்த்தம் வருதுல்ல, அப்போ முலாஃபு. ஹூ வந்து முலாஃபு இலைஹி. அப்போ ஜெய்து என்பவன் தன்னுடைய ஆசிரியரை, முதல்ல ஜெய்துக்கு அர்த்தம், ரெண்டாவது ஹூவுக்கு அர்த்தம், மூன்றாவது உஸ்தாது, நாலாவதா இஸ்தக்பல என்பதுக்கு அர்த்தம் வைக்கணும். அப்போ ஜெய்து தன்னுடைய ஆசிரியரை வரவேற்றான். இஸ்தக்பலங்கிறது ஆண்பால். ஏன் ஆண்பாலாக கொண்டு வந்திருக்கிறோம்? ஜெய்து என்பது ஆண்பால். ஃபாயில் வெளிப்படையாக இருந்தால் ஃபேலை ஆண்பாலுக்கு ஆண்பாலாக கொண்டு வர வேண்டும், பெண்பாலுக்கு பெண்பாலாக கொண்டு வர வேண்டும். இப்போ இந்த இடத்துல ஜெய்து இல்லாமல் ஃபாத்திமா இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஃபாத்திமத்து அப்படின்னு இருக்குதுன்னா இங்கே என்ன செய்யணும்?
இஸ்தகு பலத் வரவேற்றாள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? ஃபேலை வந்து பெண்பாலாக மாற்றிடுவோம். அது மாதிரி பெண்பாலாக மாறிட்டா இந்த ஹூ வந்து எப்படி போயிடும்? ஹாவா போயிடும். தன்னுடைய ஹூங்கிறது ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு பிரதி பெயர் சொல். ஹா என்பது பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு பிரதி பெயர் சொல். ஃபாத்திமான் போட்டா உஸ்தாதகா, தன்னுடைய ஆசிரியரை ஃபாத்திமா வரவேற்றாள் அப்படின்னு என்ன செய்யும் வரும். அப்போ இஸ்தக்பல ஃபேலு, ஜெயிது ஃபாயிலு, உஸ்தாத மஃபூலு முலாஃபு, ஹூ வந்து என்னது முலாஃபு இலைஹி. இந்த தர்க்கீப்பையும் நம்ம சேர்த்து என்ன செய்யணும்? பார்க்க வேண்டும். அடுத்து ரெண்டாவது உதாரணம் பாருங்க. ச ச என்சூரு, ச என்சூருல்லாஹு முஃமினீன, ச என்சுருல்லாஹு அல் முஃமினீன கூட போட்டுக்கலாம். அல் முஃமினீன என்ன அர்த்தம்? அல்லாஹு இனிமேல் உதவி செய்வான், நம்பிக்கை கொண்டோருக்கு உதவி செய்வான். அரபியில் வந்து நசர என்பது என்னது? மாலியான ஃபேல், சென்ற காலத்தை குறிக்கின்ற ஒரு வினைச்சொல். என்சுரு, என்சுருன்னா என்ன அர்த்தம்? வருங்காலத்தையோ நிகழ்காலத்தையோ குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். என்சுரு என்பதற்கு ஹால் நிகழ்காலமும் வைக்கலாம், இஸ்திக்பால் வருங்காலமும் வைக்கலாம். அதாவது உதவி செய்கிறான் அப்படின்னா அதுக்கு பேர் ஹால், நிகழ்காலம். உதவி செய்கிறான், உதவி செய்வான் அப்படிங்கிறது வருங்காலம். அப்போ என்சுருன்னு சொன்னால் அதில் ரெண்டு மானாவும் சமம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த முதாரியான ஃபேலுக்கு முன்னால் சீன் என்ற எழுத்தோ அல்லது சௌஃப என்ற எழுத்தோ, ஒன்று இது அல்லது சௌஃப, சீன் அல்லது சௌஃப என்பது சேர்ந்து விட்டால் அங்கே ஹாலுடைய மானா வராது, இஸ்திக்பாலுடைய மானா மட்டும்தான் என்ன செய்யும் வரும். இங்கே பாருங்க, என்சுரு என்பதற்கு முன்னால் சீன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ச என்சுரு, அப்ப இனிமேல் உதவி செய்வான் அல்லாஹு. யாருக்கு? இறை நம்பிக்கை கொண்டோருக்கு இனிமேல் அல்லாஹ் என்ன செய்வான்? உதவி செய்வான். இங்க வந்து என்சுருங்கிற முலாரியான ஃபேலுக்கு முன்னால சீன் அப்படிங்கிற வார்த்தை வர்றதுனால இந்த சீன் வந்து இஸ்திக்பாலை குறிக்கக்கூடிய எழுத்து. சரி, என்சுரு ஃபேலு, ஏன்னா உதவி செய்வரன் வெளியே இருக்கிறான், அப்போ அவன் ஃபாயிலு. மூமினீன உதவி செய்யப்படக்கூடியவர்கள் யார்? அவங்க தான் மூமின்கள், அது வந்து மஃபூல். இங்கே பாருங்க, என்சுருங்கிற ஃபேலை கொண்டு இந்த ஜும்லா என்ன செய்யப்பட்டிருக்குது? ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ச வந்து ஹர்ஃப இஸ்திக்பால், இஸ்திக்பாலை குறிக்கக்கூடிய சொல் வார்த்தை. என்சுரு ஃபேலு, அல்லாஹு ஃபாயிலு, முஃமினீன மஃபூலு. அப்போ இங்கேயும் ச என்சுரு அப்படிங்கிற ஃபேலை கொண்டு இந்த ஜும்லா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மூணாவது உதாரணம் பாருங்க. ஹஜ்ஜ ஹஜ்ஜ ஹாலிதுன் பைத்தல்லாஹி. ஹஜ்ஜ ஹாலிதுன் பைத்தல்லாஹி. ஹாலித் அல்லாஹுடைய இல்லத்தை நாடி சென்றான், ஹஜ்ஜி செய்தான். நல்லா பாருங்க, ஹாலித் அல்லாஹு உடைய வீட்டை, அதான் காபத்துல்லா, வீட்டை ஹஜ்ஜி செய்தான். ஹஜ்ஜி செய்தவன் யாரு? ஹாலித். எதை ஹஜ்ஜி செய்தான்? அது பைத்துல்லா. இப்போ பாருங்க, ஃபேலு ஃபாயில் வெளியே இருக்குது, எனவே ஹஜ்ஜை வந்து ஃபேலு. ஹஜ்ஜி செய்தவன் யாரு? ஹாஜி யாரு? ஹாலித். அப்போ அவன் பேர் ஃபாயிலு. ஹஜ்ஜி செய்யப்பட்டது எது? பைத்து, அது மஃபூலு. உடையன்னு அர்த்தம் வருதா? அல்லாஹு உடையண்டு, அப்போ முலாஃபு. அல்லாஹி முலாஃபு இலைஹி. ஹாலித் அல்லாஹுடைய இல்லத்தை ஹஜ்ஜி செய்தான். இதே பெண்பாளா இருக்குன்னு வச்சுக்கிறோம், ஹாலிதத்தூன்னு வச்சுக்கிருவோம். ஹாலிதா. இங்கே என்ன செய்யணும்? ஹஜ்ஜத்து தே சேர்த்துக்கணும். அப்போ ஹஜ்ஜ ஹாலிதுன், ஹஜ்ஜ ஃபேலு, ஹாலிது ஃபாயிலு, பைத்த மஃபூலு முலாஃபு அல்லாஹி அல்லது முலாஃபு இலைஹி.
இன்ஷா அல்லாஹ் இந்த உதாரணங்களை பாருங்க. இனி அடுத்து சில உதாரணங்கள் இருக்குது ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்ற ஃபேல்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த உதாரணங்களை வந்து வரக்கூடிய தொடர்களை நம்ம பார்ப்போம். இந்த உதாரணங்கள் வந்து கிதாபுகள்ல கிடையாது, இது நம்மளா உருவாக்கின உதாரணங்கள். இந்த மாதிரி நாமளும் என்ன செய்யணும், உதாரணங்களை உருவாக்கி தர்கீபோடு அவைகளை நாம் படிக்க வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.